ஹலோ வீவர்ஸ், பங்குச்சந்தை குறியீட்டில் காணப்படும் விலங்கு எது? ஏ புலி, பி காளை, சி சிங்கம், டி கரடி. சரியான விடை பி காளை. எக்ஸ் கதிர் செல்ல முடியாத ஊடகம் எது? ஏ மரம், பி கண்ணாடி, சி எலும்பு, டி சதை. சரியான விடை சி எலும்பு. எந்த வயதிலிருந்து மனித உடல் சுருங்கத் தொடங்குகிறது? ஏ 40 வயது, பி 35 வயது, சி 30 வயது, டி 25 வயது. சரியான விடை சி 30 வயது. மஞ்சள் காமாலை நோய் எந்த உறுப்பை பாதிக்கிறது? ஏ நுரையீரல், பி கல்லீரல், சி இதயம், டி மூளை. சரியான விடை பி கல்லீரல். இந்தியாவில் சந்தன மரம் எந்த மாநிலத்தில் அதிகம் காணப்படுகிறது? A Kerala, B Assam, C Karnataka, D Tamil Nadu. சரியான விடை சி கர்நாடகா. ஒரு ரூபாய் நோட்டை வெளியிடுவது யார்? A RBI, B SBI, C குடியரசுத் தலைவர், டி இந்திய அரசு. சரியான விடை டி இந்திய அரசு. குறைகூறி வளர்க்கப்படும் குழந்தை எதை கற்றுக்கொள்கிறது? ஏ பயம், பி தீவிரவாதம், சி வெற்றி, டி வெறுப்பு. சரியான விடை டி வெறுப்பு. மிக அதிக நீளமான கடற்கரை கொண்ட தென் மாநிலம் எது? A Karnataka, B Andhra, C Kerala, D Tamil Nadu. சரியான விடை பி ஆந்திரா. இந்திய வானொலிக்கு ஆகாசவாணி என பெயர் சூட்டியவர் யார்? A Gandhiji, B Netaji, C Rabindranath Tagore, D Tilakar. சரியான விடை சி ரவீந்திரநாத் தாகூர். ஆண்கள் விந்துவை மாதத்தில் குறைந்தது எத்தனை முறை வெளியேற்றினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்? ஏ மாதம் 2 முறை, பி மாதம் 4 முறை, சி மாதம் 7 முறை, டி மாதம் 15 முறை. சரியான விடை பி மாதம் 4 முறை. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VL Jothi study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.